சரி ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா nineties kids love, two K kids லவ்னு இருக்குது, சரிங்களா? இதில் எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்க, எது உண்மையான லவ்னு நினைக்கிறீங்க?
நான் ப்ரோ பெஸ்ட்டு. நைன்டிஸ் கிட்னா பார்த்துக்கினே இருப்பானுங்க, டூ கே கிட்னா தான் இருப்பானுங்க.
எனக்கு போய் எத்தனை படிக்குது?
செவன்த்துண்ணா.
செவன்த்து படிக்குது. நீ?
நானும் செவன்த்துண்ணா.
ஒரே கிளாஸா? லவ் பண்ணுற அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேண்ணா.
ஓகே சொல்லிச்சா? பண்ணிக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
என்னை பொறுத்த வரைக்கும் நைன்டிஸ் கிட்ஸ் லவ் தான் பெஸ்ட்.
லைக்
டூ கே kids பண்ணுங்க அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க. நைன்டிஸ் கிட்ஸ்னா அரட்டோசரோட தெரியும்.
லவ்வே பெஸ்ட் இல்லை ப்ரோ.
எந்த லவ்வுமே
எந்த லவ்வுமே பெஸ்ட் இல்லை. அரேஞ்ச் மேரேஜ் தான் ப்ரோ பெஸ்ட்.
அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் பிடிக்கும்.
நம்மளுக்கு ஆமா, நான் டூ கே கிட்ஸ்.
நீங்க டூ கே கிட்ஸா?
ரெண்டு டூ கே கிட்ஸ் மேட்ருக்காக பண்றாங்க ப்ரோ.
ஒன்லி ஆன்டிஸ் தான் ப்ரோ.
ஆமா, நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சரி ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா nineties kids love, two K kids லவ்னு இருக்குது, சரிங்களா? இதில் எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்க, எது உண்மையான லவ்னு நினைக்கிறீங்க?
நான் ப்ரோ பெஸ்ட்டு. நைன்டிஸ் கிட்னா பார்த்துக்கினே இருப்பானுங்க, டூ கே கிட்னா
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்க.
சரி, இப்போ டூ கே கிட்ஸ் பசங்க எப்படி ப்ரொபோஸ் பண்ணால், நைன்டிஸ் கிட்ஸ் பசங்க எப்படி ப்ரொபோஸ் பண்ணுவாங்க, அதை பற்றி என்ன சொல்றீங்க?
நைன்டிஸ் கிட்ஸ்னா ஒரு சீரியஸாக இருப்பானுங்க.
நீங்க இந்த பந்தை மட்டும் கேட்ச் பண்ணல, என் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க.
ம்.
டூ கே கிட்ஸ்னா இன்னைக்கு ஒன்றா நாளைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்றா நாலு நாளைக்கு ஒன்று, அந்த மாதிரி டெய்லியும் போய்
உங்க எல்லாரையும் சமாளிக்க நான் ஒருத்தன் போதாதா?
மாற்றிட்டே இருப்பாங்க டூ கே கிட்ஸ். நைன்டிஸ் கிட்ஸ்னா?
நைன்டிஸ் கிட்ஸ்னா ஃபோக்கஸ் ஒரு லவ் தான், ஒன்றுனா ஒன்று, அவ்வளோதான்.
உனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, ரெண்டுக்கும் மேல வயசு இருக்கு. நீ வீணா மனச போட்டு குழப்பிக்காத அறிவு.
மனசுக்கு மசால் வடையா ஆளு கொஞ்சம் பிச்சு கொடுக்கறதுக்கு இருந்த ஒரு மனுஷன் தான் நான் உங்களுக்கு என்னைக்கு எடுத்து போட்டுறேன். உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள நான்.
சரி, இந்த two K kids nineties kids பொண்ணுங்களை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
பொண்ணுங்களை பற்றி எனக்கு எதுவும் அவ்வளோ தெரியாது ப்ரோ.
தெரிஞ்சதை சொல்லுங்க. இப்போ டூ கே கிட்ஸ் பொண்ணுங்க எப்படி இருக்கும், நைன்டிஸ் கிட்ஸ் பொண்ணுங்க எப்படி இருக்கும்?
நைன்டிஸ் கிட்ஸ் பொண்ணுங்கன்னா அடக்க உடக்கமா.
அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
டூ கே கிட்ஸ்னா அரட்டோஸ்.
சிகப்பு கலர் சிங்குச்சா, பச்சை கலர் சிங்குச்சா, மஞ்ச கலர் சிங்குச்சா.
டூ கே கிட்ஸ் லவ்னு இருக்கு, நைன்டிஸ் கிட்ஸ் லவ்னு இருக்கு. சரியா? இது என்ன லவ் பெஸ்ட்னு நினைக்கிறேன்?
டூ கே கிட்ஸ் லவ்னா.
சார் அவன் தான் sir first criminal sir, fraud.
Nineties kids love best இல்லையா? நீ நீ டூ கே கிட்ஸ் தானே?
ஆமாண்ணா.
நீ லவ் பண்றியா? பண்றியா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அந்த பொண்ணு எத்தனை படிக்குது?
செவன்த்துண்ணா.
செவன்த்து படிக்குது. நீ?
நானும் செவன்த்துண்ணா.
ஒரே கிளாஸா? லவ் பண்ற அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேண்ணா.
ஓகே சொல்லிச்சா? பண்ணிக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
யார் தடுத்தாலும் யார் குறுக்க வந்தாலும் நீ என்ன வேணான்னு சொன்னாலும் நீ தான் பேச்சு என் பொண்டாட்டி. இது எங்க அம்மா மேல சத்தியம், என்ன நம்பு.
இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் டக்குன்னு லவ் சொல்லுவாங்க, டூ கே கிட்ஸ் லவ் டப்புன்னு சொல்லுவாங்களா?
டூ கே கிட்ஸ் தான் நான் சொல்லுவாங்க.
I love.
டூ கே கிட்ஸா சொல்லுவாங்க. நைன்டி கிட்ஸ் லேட்டர் எடுத்துப்பாங்க.
ராத்திரி பத்து மணிக்கு மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதாக அர்த்தம்.
கல்யாணம் டக்குன்னு பண்றது
நைன்டி கிட்ஸ்னா.
No marriage?
Yes.
What's your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangali.
Two K kids எந்த விஷயத்துக்கு லவ் பண்றாங்க? நைன்டி கிட்ஸ் எந்த விஷயத்துக்கு லவ் பண்றாங்க?
டூ கே கிட்ஸ் வந்து கல்யாணம் பண்ணது லவ் பண்றாங்க.
I know. I know.
Ninety kids வந்து தெரியலண்ணா.
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லு.
ஓகே, பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் லவ்னு இருக்கு, நைன்டி கிட்ஸ் லவ்னு இருக்கு. எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்க?
எது பெஸ்ட்னா நான் பொறுத்த வரைக்கும் நைன்டிஸ் கிட்ஸ் லவ் தான் பெஸ்ட்.
லைக்
என்ன பொறுத்த வரைக்கும் நீ ஃப்ரெண்டு தான்.
நைன்டி கிட்ஸாக த்ரூவா பண்ணுவாங்க.
ஆமாம்.
டூ கே கிட்ஸ்
பண்ணுறானுங்க, இப்போ சில விட்டு ஓடிடுறானுங்க, என்ன பண்ணுறானுங்க, ஆமாம், டைம் பாஸ் பண்ணிட்டு போயிடறானுங்க.
டைம் பாஸ் பண்ணுறாங்க.
இல்ல எனக்கு புரியல.
சரி ஓகே, இல்லை பொண்ணுங்கிட்ட அதிகமாக பேசுறது யார்? டூ கே கிட்ஸா நைன்டி கிட்ஸா?
டூ கே கிட்ஸ் தான்.
டூ கே கிட்ஸ் தான்.
ஆஹா, அவனேதான்.
நானா லவ் பண்ணுறது தான்.
என்னடா வெக்கமா?
நீங்க டூ கிட்ஸா நைன்டி கிட்ஸா?
நான் early two K kids.
Early two K kids. நீ யார் லவ் பண்ணுறியா?
நான் யார் பண்ணுறேன்?
சரி ஓகே ப்ரோ. இப்போ நைன்டி கிட்ஸ் எதுக்கோசம் லவ் பண்ணுறாங்க, டூ கே கிட்ஸ் எதுக்கோசம் லவ் பண்ணுறாங்க?
என்ன என்ன ஒரு பொண்ணை பார்த்தா பிடிச்சிருக்கு, லவ் பண்ணுறானுங்க, அவ்வளோதான்.
கொல்லாமல் கொல்லுதே பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே, முந்தானை மூடும் ராணி.
பொண்ணு ஏமாத்துற யார் அடிக்கடி? டூ கே கிட்ஸா நைன்டி கிட்ஸா?
ஏமாத்துறதுக்கு எவனை லவ் பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேன்.
எது பெஸ்ட்டு லவ்லி, டூ கே கிட்ஸா நைன்டி கிட்ஸா?
அவங்கள பற்றி நான் இப்போ அவங்க சில பேர் ட்ரூவாக லவ் பண்ணுறவங்களும் இருப்பாங்களே, எல்லாரையும் சொல்லுவாங்க.
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
பொண்ணுங்க two K kids ninety kids இருக்குல்ல, யார் அதிகமாக ஏமாத்துவாங்க?
இப்போ தான் எல்லாம் ஏமாத்துறாங்களே. Two K two K kids தான் நான் சொல்லுவேன். நைன்டி சிக்ஸ்லாம் எப்படி சொல்கிறது, பசங்களே சொல்ல மாட்டாங்க லவ் எங்கேருந்து அப்புறம் ஏமாத்த.
என்ன நைன்டிஸ் கிட்டா நீ?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
ப்ரோ நீங்க யாரையா லவ் பண்றீங்களா?
இல்லை ப்ரோ, சிங்கிள் தான்.
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
அடம் பிடிக்கிறே நீ.
சரி ஓகே பாய், பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் லவ்னு இருக்கு, நைன்டி கிட்ஸ் லவ்னு இருக்கு. இதுல எந்த லவ் பெஸ்ட்னு நினைக்கிறீங்க?
லவ்வே பெஸ்ட் இல்ல ப்ரோ.
பொண்ணுங்களை தாண்டி வாழ்க்கையில எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குன்னு எனக்கு புரிய வச்சிட்டீங்க.
அரேஞ்ச் மேரேஜ் தான் ப்ரோ பெஸ்ட்.
காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான்.
டூ கிட்ஸா?
ஆமா, நான் டூ கே கிட்ஸ் ரெண்டாயிரத்தி மூணு ப்ரோ.
ரெண்டாயிரத்தி மூணு.
ஏய் ஒத்த டிரைவிங் லைசென்ஸ் எடுத்து காத்துவா? ஒத்த என் போன்ல இருக்கு. ஆ ஒத்த என் சாமானத்தை பார்த்தா நீ நம்பவே மாட்டே. சார் சொல்லுங்க சார், இந்த இவங்க வந்து ரொம்ப இது பண்ண.
இப்போ நீங்க டூ கே கிட்ஸ் தான் சரிங்களா? நீங்க யாரும் லவ் பண்ணலையா?
இல்ல ப்ரோ, நம்மளுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல. ஏய் ஒத்த அதெல்லாம் அவனுங்க சும்மா சொல்றானுங்க ப்ரோ, எல்லாம் இல்ல ப்ரோ.
சரி okay bro, two K kids எதுக்கோசம் love பண்றாங்க, நைன்டி கிட்ஸ் எதுக்கோசம் லவ் பண்றாங்க?
டூ கே கிட்ஸ் மேட்டருக்காக பண்றாங்க ப்ரோ.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா எடுபட்ட வேலை.
நைன்டிஸ் கிட்ஸ் வந்து உண்மையான லவ்வும் இருக்கு, ஃபேக்கான லவ்வும் இருக்கு.
ஏன் திமுங்களா எப்படி?
சரி okay bro, two K kids பொண்ணுங்க, two K kids nineties nineties kids, இந்த பொண்ணுங்களை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? டிஃபரன்ஸ் சொல்லுங்க. அதெல்லாம் டூ கே கிட்ஸ் பொண்ணு, நைன்டி கிட்ஸ் பொண்ணு.
டூ கே கிட்ஸ் வந்து பணம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
நைன்டிஸ் கிட்ஸ் வந்து அப்படி இல்லை ப்ரோ, இன்னும் பியூர் லவ்வும் இருக்கு, இதுவும் இருக்கு.
ஓகே, இப்போ நீங்க எதனா பொண்ணு லவ் பண்ணிருக்கீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இல்ல ப்ரோ,
எந்த பொண்ணு லவ் பண்ணி?
ஒன்லி ஆன்டிஸ் தான் ப்ரோ.
என்ன போற, இங்க ஒருத்தி தனியா உட்காந்து குத்திட்டு இருக்கேனே, வந்து உலக்கைய பிடிச்ச உரல்ல போடுவியா?
ஆன்டிலாம் இல்லை ப்ரோ, நீ வேற ஏன் ப்ரோ? வேலை வேலை சேர்த்து நம்மளுக்கு துட்டு இருக்க மாட்டேன். ஆன்டிங்களா பார்க்கலாம். ஒரு ஃபோனை வாங்கிட்டு இது பாருங்க, இந்த ஒரு ஃபோனை வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாத தவிச்சுட்டு இருக்கேன். அஞ்சு பத்துக்கு பிச்சை எடுத்துன்னு இருக்கிறேன் நான். ஏன்டா இந்த ஃபோன் வாங்கணும்னு இருக்கு ப்ரோ.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஆ சொல்லுங்க. Three two one. Hello.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
சரி ப்ரோ, இப்போ டூ கே கிட்ஸ் எந்த வயசு லவ் பண்றாங்க, நைன்டிஸ் கிட்ஸ் எந்த வயசு லவ் பண்றாங்க சொல்லுங்க.
ப்ரோ பிஞ்சதுல பழுத்ததெல்லாம் இருக்குதுங்க ப்ரோ.
செவன்த்ண்ணா.
செவன்த் படிக்குது. நீ?
நானும் செவன்த்ண்ணா.
ஒரே கிளாஸா லவ் பண்ற?
ஏழாவது எட்டாவது படிக்கிற பிஞ்சில பழுத்ததுங்களா இருக்கும்.
பழுத்ததுங்க. நீங்க எத்தனை வயசுல பழுத்தீங்க?
ப்ரோ நீ நான் லவ் இல்லைன்ற நான் பழுத்த கிழுத்துன்றீங்க, அதெல்லாம் கிடையாது ப்ரோ.
இங்க வா. அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஒன்லி காஜி தான் ப்ரோ.
காஜிலாம் கிடையாது. விட்ட படம் பாப்பா, அவ்வளவுதான்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
இந்த லவ் ப்ரொபோஸ் பண்றது இருக்குல்ல, டூ கே கிட்ஸ் டக்குன்னு ப்ரொபோஸ் பண்ணா நைன்டி கிட்ஸ் ப்ரொபோஸ் டக்குன்னு ப்ரொபோஸ் பண்ணுவாங்களா?
ஆ Two K kids
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி போலாமா, இல்ல ஓட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தான் ப்ரோ.
டக்குன்னு ப்ரொபோஸ் பண்ணுவாங்க.
நைன்டிஸ் கிட்ஸ் வந்து letter.
Idiot.
Hi. Okay. Hello.
போடா பொறுக்கி.
Right. Hello.
Get lost.
I love it அந்த மாதிரி. டூ கே கிட்ஸ் வந்து அப்படி இல்லை ப்ரோ. இப்பதான் ஃபோனுக்குன்னு வந்துச்சு ப்ரோ. அதுல என்ன ப்ரோ இருக்கு?
டூ கே கிட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, நைன்டி கிட்ஸ் டைம் சரி, மத்த விஷயத்துல யார் ஃபாஸ்டா இருப்பாங்க?
டைம் எடுக்குது.
Two K kids
two K kids தான் ப்ரோ.
ஒண்ணுமே சொல்லல.
இப்போல்லாம் என்ன ப்ரோ, ஓயோ அம்மா மகாபலிபுரம் ஆ போயிட்டாமா அந்தம்மா ஒரு ஆயிரம் ரூபாய் கையில் குத்து அமுச்சு விட்றாங்க ப்ரோ. அந்த மாதிரி நிலமை இருக்கு.
வீட்லயே ஆயிரம் ரூபாய் கொடுத்தா
வெறும் ஆயிரம் ரூபாய் குத்து அமுச்சு விட்றாங்க ப்ரோ.
கூப்பிடுறா பாடுறா போடா.
நைன்டிஸ் கிட்ஸ்னா
நைன்டிஸ் கிட்ஸ் தான் வீடே இருக்கு ப்ரோ. அவ்வளோ ப்ரோ கவலை.
வீட்டுல காசுலாம் கொடுப்பாங்களா?
அப்பா அம்மா வேலைக்கு போயிடுறாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் வந்து ஆதி காலம், அப்பா அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. டூ கே கிட்ஸ் அப்படி இல்லையே, புருஷன் வேலைக்கு போகிறான், பொண்டாட்டி வீட்டில் தானே இருக்கு.
நீங்களா யாருடா? How do I tell you?
Okay bro.
சரி ஓகே ப்ரோ. நீங்க இப்போ Rasi Million channel subscribe மட்டும் பண்ணி சொல்லிடுங்க.
கண்டிப்பா ப்ரோ.
சொல்லுங்க.
Like, share, subscribe.
Super bro, cut பண்ணிக்கலாம். ஓகே.
Rasi Million சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.